om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் பாதம் தொட்ட உனக்காகவே எல்லா வெற்றிகளையும் உன் கைகளில் ஒப்படைக்க தயாராயிட்டேன். இனிமே உன்னுடைய எந்த முயற்சியும் தோற்று போகாது. நீயும் தளர்ந்து போகாம நான் சொல்றத பொறுமையா கேளு. நம்பிக்கையுடன் விதைகளை போட்ட உன் வாழ்க்கையில அந்த விதை மரமாக முளைச்சு வெற்றிங்கிற கனிகளை கொடுக்க தான் போகுது. எல்லா தோல்விகளும் உன்கிட்ட தோத்து போய் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில நீ வெற்றியையும் ஜொலிப்பையும் பெறப்போகிறாய். உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா நீ யார்கிட்டையும் போய் யோசனை கேட்டு இன்னும் கஷ்டப்படாத. எந்த முடிவாக இருந்தாலும் அதை நீயே எடுக்க பழகு. உனக்குள்ள உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ யாரையும் தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கான எல்லாவற்றையும் சிறப்பாய் செய்து கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ எந்த அளவுக்கு வேகமாக போகிறங்கிறத விட எவ்வளவு தூரம் நிற்காம போகிறங்கிறது தான் முக்கியம். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் மீட்டெடுத்து உன் கைகளை ஒப்படைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. எட்டி பிடிக்க முடியாத நட்சத்திரத்தையும் எட்டி பிடிக்க முடியுன்ற நம்பிக்கையோட உறுதியாக இருந்தீனா உன் வாழ்க்கையின் உயரத்தை கூட மிக சுலபமாக அடைஞ்சிட முடியும். உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க நான் இருக்கேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. பொறுமையோட நீ இருந்தீனா எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகும் என் செல்வமே. கடந்த காலத்தை நினச்சினா கண்ணீர் மட்டும்தான் வரும். எதிர்காலத்தை நினச்சினா மனசுல பயம் மட்டும்தான் வரும். இந்த நிமிடம் இந்த நொடியை உண்மையாக அனுபவி. ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில எந்த விஷயத்தையும் தவிர்த்துடாம நல்லது கெட்டது இன்பம் சந்தோஷம் சிரிப்பு மகிழ்ச்சி அழுகைன்னு அத்தனையையும் அனுபவி. உன் தோல்வியை கண்டு சிரிப்பவர்களை பார்த்து ஐயோ நம்ம அவ்வளோதான் தோத்துருவோம் போல இருக்குன்னு நீ சோர்ந்து போகாதே. நாளைக்கு உனக்கு என்ன நடக்க போகுதுன்னு இங்கு யாருக்கும் தெரியாது. கண்டிப்பா நீ ஜெயிக்க தான் போற. நீ தாண்டும் தூரத்தை விட தடுக்கும் துரோகிகள் அதிகம். இந்த துரோகிகளை எல்லாம் தாண்டி உனக்கான தூரத்தை நீ எட்டி பிடிப்பாய். உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி உண்டாகும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நல்ல அனுபவங்கள் உண்டாகும்படியும் நீ அழகா மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழும்படியும் உனக்கான நல்லதை இந்த அப்பன் murugan நடத்தி கொடுப்பேன். உன்னை வீழ்த்த நூறு பேர் வந்தாலும் உன்னை தாழ்த்தி பேசுறதுக்கு ஆயிரம் பேர் உன் கண்ணு முன்னால இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் தாண்டி உன்னை வாழ்த்தி ஆசீர்வதித்து வாழ வைக்க உன் அப்பன் murugan இருக்கிறேன்றதை நீ மறந்துடாத. உன் எல்லா கஷ்டங்களையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியாக இரு. உன் வேண்டுதல் ஒருபோதும் வீண் போகாது. உன் மனவேதனைகள் அனைத்தையும் மறையச் செய்து உன் வாழ்க்கையில வெற்றிகளை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் சங்கடம் கொள்ளாதே. உன் வாழ்க்கையில இருக்கும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துடைத்தெறிந்து உனக்கான வெற்றியை கொடுக்கவே உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். வைரத்தை எவ்வாறு பட்டை தீட்ட தீட்ட ஜொலிப்பா மாறுமோ அதே போல கஷ்டங்களை தாண்டி தாண்டி தான் உன் வாழ்க்கையை நீ பலமுள்ளதாக அமைச்சிக்க முடியும். வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க பழகு. உனக்கான நல்லதை உன் விருப்பம் போலவே நான் அமைச்சு கொடுக்குறேன். எல்லா கஷ்டங்களையும் தாண்டி நீ வாழ்வில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கேற்ற காலம் வரும். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு உனக்கான வாழ்க்கையில நான் வெற்றியை கொடுக்க தான் போறேன். தெய்வங்களுக்கு கூட கால நேரம் பார்த்து தான் பூஜை செய்வாங்க. அதே போல நீ வெற்றி பெறுவதற்கும் இப்போது காலம் வரும். உன் கஷ்டம் அனைத்தும் தீர்ந்து நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கேற்ற தருணம் வரும். பொறுமையாக இருந்தீனா கண்டிப்பா உனக்கான நல்லது நடக்கும். உழைப்பை மட்டுமே நம்பி உழைக்கும் உன்னை, முயற்சியை தொடர்ந்து செய்யும் உன்னை யார் கைவிட்டாலும் இந்த அப்பன் murugan கைவிடுவதில்லை. உன் உழைப்புக்கான பலன் நிச்சயம் வெற்றியாக வந்து சேரும். இந்த உலகத்துல பணம் இல்லாதவனை ஏழைன்னு சொல்றவங்க நல்ல குணம் இல்லாதவனை என்னன்னு சொல்லுவாங்க? குணம் இல்லாதவனும் ஏழைதான். ஏன்னா குணம்ங்கிறது கூட ஒரு மிகப்பெரிய விஷயம், நல்ல விஷயம். நல்ல குணத்தோட நீ நல்ல பணக்காரனாய் வாழ போற. உன் வாழ்க்கைக்கான வசதி வாய்ப்புகளை உன் அப்பன் murugan நான் கொடுப்பேன். உன்கிட்ட நேருக்கு நேர் பேசும் நபர்களை உன் பக்கத்திலேயே வச்சுக்கிறது உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. அவங்க தான் நீ தப்பு செஞ்சாலும் தவறாக யோசிச்சாலும் உரிமையோடு அதை உனக்கு எடுத்து சொல்லுவாங்க. கோபமும் ஆத்திரமும் இருப்பவர்களிடம் உண்மையான அன்பும் நேர்மையான குணமும் கூட அதிகமாக இருக்கும். உன் மனசுல நீ எதையெல்லாம் யோசிச்சு குழம்பி தவிக்கிறாயோ அதை அனைத்தையும் நான் சரி செய்வேன். தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காகவே உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். உன் கவலைகளையும் குழப்பங்களையும் போக்கி உனக்கான நல்லதையே ஆசீர்வாதத்தோடு நான் நடத்தி முடிக்கிறேன். நீ கோபப்பட்டு என்னை விட்டு விலகி போகணும்னு நினைக்காத. இந்த அப்பன் murugan என் பக்தர்களையும் பிள்ளைகளையும் சோதிப்பனை தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் கூடவே நான் இருந்து நீ கேட்டது போல எல்லா விஷயங்களையும் நன்மையாக நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். உன் வாழ்க்கையில உனக்கான பக்குவத்தை கொடுத்து இனிமையாய் மகிழ்ச்சியாய் வாழும்படியும் கூட நான் செய்கிறேன் என் செல்வமே. உன் மனச்சுமையையும் பாரத்தையும் இறக்கி வச்சு உன் வாழ்க்கையில வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை விட்டா உன் கஷ்டத்தை போக்கக்கூடிய பலம் உள்ளவர்கள் வலிமையுள்ளவர்கள் இங்கு யாருமே இல்லை.
அதனால உன் மனசுல இருக்க கஷ்டம் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு. நீ என்கிட்ட வந்து சொல்லணுன்ட்டு தான் நானும் எதிர்பார்க்குறேன். நீ சொல்வதையெல்லாம் கேட்டு அதில் தவறான விஷயங்களை சரி செஞ்சு சரியான மாற்றங்களை நான் உனக்கு கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் இந்த அப்பன் murugan உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். உன் மனதிலும் எண்ணங்களிலும் உணர்ச்சிகளிலும் நான் இருக்கும்போது கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும். துணிஞ்சா நின்னா மட்டும்தான் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். எதுக்கெடுத்தாலும் என்னால் முடியுமான்னு சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காதே. என்னால் முடியும்னு நம்பிக்கையோட முழு முயற்சியை நீ செஞ்சினா உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். உயரத்துக்கு ஆசைப்பட்டு தான் நீ மலை ஏறின. ஆனால் மலை ஏற ஏற கீழே இருக்கிற பள்ளம் அழகாக தெரியும். அதே போலதான் வாழ்க்கை பெருசாக அழகாக வெற்றிகரமாக வாழணும்னு நீ நினச்சி முயற்சி செய்யும் போது கீழே இருக்கிற பள்ளம்ங்கிற மற்ற மனிதர்களுடைய எண்ணமும் உன்னுடைய தவறும்னு எல்லாமே உனக்கு புரிய வரும். மேலே மட்டுமே பார்க்காம பள்ளத்தையும் பார்த்து எதை எப்படி செய்யணுமோ அப்படி பார்த்து கவனமாக செய்யும்போது சரியானபடி பள்ளத்தில் விழுந்துடாம உயரத்தில் ஏறி உன்னால் உட்கார முடியும். நீ வாழ்க்கையில் உயர்வதற்கும் நல்லது நடப்பதற்கும் இந்த அப்பன் murugan அருள் செய்வேன். நீ பசியோடு இருக்கும்போது உனக்கு சாப்பாடு கொடுத்தவங்களையும், நீ கஷ்டப்படும் போது உனக்கு உதவி செய்தவர்களையும், நீ மன வருத்தத்தோடு இருக்கும்போது உனக்கு ஆறுதல் சென்றவர்களையும், நீ உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது உன்னை நலம் விசாரித்தவர்களையும் நீ ஒருபோதும் மறவாதே. அவங்க தான் உனக்கு உண்மையான சொந்த பந்தங்கள் என்பதை புரிந்து கொண்டு மனசை ஆனந்தமாக வச்சுக்கோ. நீ எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் இந்த அப்பன் murugan உனக்கு வெற்றியை தருவேன். பல நாட்களாக உனக்கு இருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு இப்போது உன்னை வெற்றிகரமாக வாழ வைக்க போறேன். இனி எல்லா வகையிலும் உன் வாழ்வில் இன்பம் வந்து சேரும். நல்ல நல்ல மாற்றங்கள் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும் என் செல்வமே. நீ எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு முருகா முருகான்னு சொல்லும்போது என் நாமத்தை சொன்ன உன்னை ஆசீர்வதிப்பேன். என் பாதம் தொட்ட உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில நீ கேட்டதையும் வெற்றிகரமாக உன் கைகளில் கொடுப்பேன். நீ எதிர்பார்க்கிற விஷயங்கள் நடக்காம போகும்போதும் உனக்கான வாய்ப்புகள் தள்ளி போகும்போதும் அதை நினச்சி கவலைப்பட வேணாம். எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செஞ்சினா மாபெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கும். இந்த உலகத்துல கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது. காயங்களும் கவலைகளும் கஷ்டங்களும் இல்லாம ஒரு மனிதன் வாழ்க்கையில வெற்றி பெறவும் முடியாது. நீ ஜெயிக்கிறதுக்கான காலம் கூடிய சீக்கிரம் வந்து சேரும். நம்பிக்கையோட நீ முயற்சி செஞ்சினா நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நான் உனக்காக நடத்தி முடிப்பேன். உன் குலம் காத்து, உன் நலம் காத்து, உன் துயர் போக்கி உன் மனசை குளிர்விக்கணுன்றதுக்காக தான் என் பாதத்தை தொண்டி தொட்டு ஆசீர்வாதத்தை பெற சொன்னேன். என் பாதம் தொட்ட உன் வாழ்வில் இன்று முதல் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்.
யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும் திட்டுனாலும் துற்றினாலும் குறை சொன்னாலுமே கூட நீ ஒருபோதும் கலங்காதே. யாராவது உன்னை தூக்கி எறிஞ்சாங்கன்னா நான் உன்னை மேலே தூக்கி விடுவேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருந்துவிடு என் செல்வமே. இந்த உலகத்துல தோக்காம ஜெயிச்சவங்கன்னு யாருமே இல்லை. தோத்துட்டோமேன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம ஜெயிக்கிறது எப்படின்னு யோசிச்சினா கண்டிப்பாக உன் வாழ்வில் வெற்றி வந்து சேரும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுடலான்ற நம்பிக்கையோட போராடு. சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம ஆயிரம் கவலைகளை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு மன நிம்மதியற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்காகவே எல்லா கவலைகளையும் பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதற்காகவும் வருந்தாதே. உன் வலிகளையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தர நான் இருக்கேன். நீ எப்போது என்னை முழுவதுமாக உணர்கிறாயோ, முருகா முருகான்னு என்னை முழுவதுமாக சரணடைகிறாயோ, அப்போதே உன் கையை பிடிச்சிக்கிட்டு உன்னை மேலே இழுத்து வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னையே நம்பி இருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் காணாமல் போகச் செய்து உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன். எல்லா பிள்ளைகளுக்கும் எத்தனையோ பேர் வாழ்க்கையில நான் நல்லது செய்யறதால தானே இந்த திருச்செந்தூரில் கடல் அலைக்கு நிகராக மக்கள் அலை கூட்டமும் வந்துகிட்டே இருக்கு. என் பிள்ளைகளுக்கு நான் செய்யாத காரியம்னு எதுவுமே இருக்காது. உனக்கும் உன் வாழ்க்கையிலையும் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறேன். என்னை நம்பி வாழும் உனக்கு இனி எந்த குறையும் இருக்க விடமாட்டேன். சோதனைகளை தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கு என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும். நீ தைரியமாக செயல்பட்டினா கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். உன் கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கான காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்து முடியும்படி நான் பார்த்துக்கிறேன். எந்த விஷயத்தையுமே அப்புறம் பார்த்துக்கலாம்னு சலிப்போட தள்ளி போடாம உடனே அதை செஞ்சு முடிச்சிடணும். அப்புறம் பார்த்துக்கலாம்னு நீ நினச்ச விஷயத்த இன்னொருத்தர் உன் கண்ணு முன்னாலேயே செஞ்சு வெற்றி பெற்று உன்னை விட சிறப்பாக வாழ்வதை உன்னால் ஏற்றுக்க முடியுமா? ஆனால் நீ சோம்பல்தனம் கொண்டாயே ஆனால் அப்புறம் பார்த்துக்கலான்னு கொஞ்சம் வெறுத்தாலோ அல்லது சலித்தாலோ அல்லது சோம்பேறித்தனம் பட்டாலோ இன்னொருத்தர் அதை செஞ்சுட்டு ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உன்னை கரையேற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லா சூழல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன் அப்பன் murugan நான் உன்னை கரையேற்றுறேன். உன் மனசுல பூந்தோட்டம் போல நல்ல அழகான எண்ணங்களை பதிவிடு. எல்லாமே மலர்கள் போல பூத்து குலுங்கும்படி உன்னை அழகாய் நான் வாழ வைக்கிறேன். இருளில் இருந்து உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உனக்காக யார்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட பேசி நான் புரிய வைக்கிறேன் என் செல்வமே.
அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில வெற்றிக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவேன். உனக்கான கதவுகள் திறக்கும். அதை பிடிச்சிக்கிட்டு நீ எப்படியாவது முன்னேறி வந்துடு. உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை நான் கொடுக்குறேன். உன் பக்கத்துல நான் இருக்கும்போது நீ எந்தவித கவலையோ கஷ்டமோ பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் போராட்டங்களையும் ஏக்கங்களையும் புரிந்து கொண்ட நான் அனைத்தையும் சரி செய்வேன். உன் மன பாரத்தை என் மீது சுமத்து இனி விடியும் ஒவ்வொரு நாளும் உனக்கான விடிவு காலமாக இருக்கும். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெற்றதை இந்த உலகமே பேசும்படி செய்ய போறேன். என் அருளால இனி உன் வாழ்க்கை இனிமையானதாக இருக்க போது. உன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துரத்தி அடிச்சு உன் வாழ்க்கையில வெற்றியை தருவதற்கு உன் அப்பன் murugan தயாராயிட்டேன். அப்பா முருகா, உன்னை விட்டா எனக்கு வேற கதியே இல்லைன்னு என்னை சரணடைந்திருக்கும் உனக்கு துணையாக நான் இருப்பேன்.